இன்னைக்கு வந்து எதை எடுத்தாலும் 1000 ரூபாய் திட்டம். இந்த கவர்மெண்ட்டே இன்னைக்கு 1000 ரூபாய் கவர்மெண்ட்டா மாறிடுச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எவ்வளவோ நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்றாரு இல்லையா? ஒரு கூரை எப்படி இடிஞ்சு விழுவலாம்? நீங்க தனியார் நடத்தக்கூடிய பள்ளியில எப்படி இந்திய விடுறீங்க? உங்க கொள்கை சார், அது உங்க கட்சி சார்ந்த கொள்கை.
அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல நீங்க.
அப்ப இது வந்து வியாபார கொள்கை வேற, பொதுமக்கள். இதே திமுக என்ன சொல்லுச்சு தேர்தல் வாக்குறுதி 2021 நாங்க 160வது வாக்குறுதி, நாங்க வந்தா நீட்டா ஒழிச்சிருவோம். எதுக்காக ஒழிக்கிறாங்கன்னு நான் இப்ப சொன்னேன். 5250 கஞ்சா சாக்லேட்டை வந்து அங்க இருக்கக்கூடிய பெட்டி கடையில இருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த கஞ்சாவுடைய வீச்சு எது வரைக்கும் போயிருக்கு? இப்ப கூட முதல்வர்லாம் போயிட்டு ஸ்கூலுக்குள்ளாரெல்லாம் போயிட்டு அந்த மாணவர்கள்ட்ட போயிட்டு அப்படியே பெஞ்சில் சாஞ்சுக்கிட்டு பேசின வீடியோ எல்லாம் வந்துச்சு. அப்ப இதெல்லாம் நீங்க என்னத்தை போய் ஆய்வு பண்றீங்க? தனியார் கல்லூரியில படிக்கணும்னு நினைப்பானா, அரசாங்க கல்லூரிக்கு போகணும்னு நினைப்பானா?
அரசாங்க கல்லூரி.
எல்லாம் அரசாங்க கல்லூரிக்கு போயிடுவான். அப்ப இந்த சீட்டு என்ன ஆகும்? தனியார் பள்ளியில இருக்கிற சீட்டு காலி ஆயிரும். அப்போ இந்த காலியான சீட்டை வியாபாரம் பண்ணிடுவாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க சொல்றது பிரகாரம் பார்த்தா நீங்க கேள்வி என்ன இருக்கலாம், சார் பள்ளிக்கூடம் பாருங்க சார், சாப்பாடெல்லாம் போடுறாங்க சார். தரமான கல்வி கொடுக்கறது பள்ளிக்கூடங்களுடைய வேலையா? சாப்பாடு கொடுக்கறது பள்ளிக்கூடங்களுடைய வேலையா? இன்னைக்கு தமிழகத்துல வந்து காமராஜர் ஐயா இருக்கும்போது போய் படிங்க, உங்களுக்காக நான் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னார். ஆனா இன்னைக்கு வந்து எப்படி இருக்குதுனாக்கா, இன்னைக்கு ஒருத்தர் பள்ளியில போய் இன்னைக்கு படிக்க வைக்கணும்னா அந்த அப்பா அம்மா பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு Tamil Nadu ல செத்தீங்கன்னா பாடி எடுக்கிறதுக்குள்ள ஒரு 10 லட்ச ரூபா கிடைச்சிரும் உங்களுக்கு. அது யாரு டெலிவரி கொடுப்பா? எங்க துணை முதலமைச்சர் வருவார், அவ்வளவு செயல் வீரர்.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு நந்தகுமார் அரசியல் விமர்சகர் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
கல்வியில் சிறந்த Tamil Nadu 5 கட்டங்களாக 5 திட்டங்களை முன்னிறுத்தி தமிழக அரசு முன்னெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழா தமிழகமே உற்று நோக்குகிறது. இதுல மற்ற மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் தெலுங்கானா முதலமைச்சரும் கலந்துகிறார். உண்மையிலேயே கல்வியில சிறந்த Tamil Nadu அப்படிங்கிறதுக்கான விஷயம் இருக்கா, நடந்திருக்கா?
இல்ல, இது என்ன சொல்றது, கல்வியில வந்து Tamil Nadu எப்பயுமே அந்த காலத்துல இருந்தே சிறந்து விளங்கிட்டு இருக்கு. திருவள்ளுவர்ல எந்த மண்ணில் பிறந்தவர்? இன்னைக்கு Tamil மண் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான பூமின்னு சொல்றோம் நம்ம தமிழகத்தை. அப்ப ஞானத்துல சிறந்தது வந்து தமிழகம். ஞானம்னாவே என்ன? அறிவு. அறிவினுடைய உச்சம் தான் ஞானம்ங்கிறது. அப்ப அந்த ஞானத்திலேயே சிறந்தது வந்து தமிழகம். ஸோ இன்னைக்கு வந்து இவங்க சொல்றது வந்து ஒரு அகாடமிக் எஜுகேஷன். இந்த மாதிரி படிக்கிறதுல வந்து இவங்க கொண்டு வந்துட்டு இன்னைக்கு அவங்க பெரும்பாலும் நாங்கள் வந்து கல்வியில சிறந்திருக்கிறோம்னு சொல்ற ஒரே ஒரு அடையாள குறியீடு அவங்களுக்கு என்னன்னா GER, gross enrolment ratio. இதுல வந்து பாருங்க, நாங்கள் வந்து இத்தனை வயசுக்குள்ள இருக்கிறீங்க கல்வியில போறது மற்ற மாநிலத்தை விட Tamil Nadu ல தான் அதிகமாக வராங்கன்னு. இது வந்து நம்மளுடைய லெகசி. இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்ததில்லை. இன்னைக்கு தமிழகத்துல வந்து காமராஜர் ஐயா இருக்கும்போது போய் படிங்க, உங்களுக்காக நான் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னார்.
ஆனா இன்னைக்கு வந்து எப்படி இருக்குதுனாக்கா, இன்னைக்கு ஒருத்தர் பள்ளியில போய் இன்னைக்கு படிக்க வைக்கணும்னா அந்த அப்பா அம்மா பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு பிச்சை எடுத்து போய் கல்லூரியில் பள்ளி கல்லூரியில சேர்த்துற அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபீஸுகள்லாம் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து எப்ப வந்து நம்ம வந்து பெரிய அளவுக்கு Tamil Nadu வளர்ந்துருச்சுன்னு சொல்ல முடியும்னா, அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைச்சதுன்னா நம்ம சொல்றது வந்து 100க்கு 100% உடன்படுறேன் நான். ஆனா இப்ப கூட பாருங்க, சமீபத்துல News வந்திருக்குன்னா 207 அரசாங்க பள்ளிகளை இழுத்து மூடுறாங்க. ஏன் இழுத்து மூடுறாங்க? மாணவர் சேர்க்கை இல்லை. ஏன் மாணவர்கள் சேர்க்கை இல்லை? அவங்க சொல்ற ஜால் ஜாப்பு வேலை என்னன்னா பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு Tamil Nadu ல காமராஜர் ஐயா இருக்கும்போது விட இப்ப வந்து பாப்புலேஷன் அதிகமாயிருக்கா குறைஞ்சிருக்கா? போன வருஷம் இருந்ததை விட பாப்புலேஷன் அதிகமாயிருக்கா, இந்த வருஷம் குறைஞ்சிருக்கா? அப்போ இவங்க எல்லாமே சொல்றது பூரா கட்டுக்கதைகளை வந்து இங்க திரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இப்ப நான் கேட்கறது, இன்னைக்கு கல்வி தமிழகத்துல இலவசமா இருக்கா? இலவசமா இருக்கு, மாற்று கருத்து இல்லை. தரமானதா இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ராமகிருஷ்ணன், ஏதாவது ஒரு எம்எல்ஏவனுடைய பையனோ பொண்ணோ அரசாங்க பள்ளியில படிக்கிறாங்களா? ஏதாவது அமைச்சர் பெருமக்களுடைய மகனோ மகளோ, அட்லீஸ்ட் ஒரு பேரம் பேத்திங்க, முதலமைச்சருடைய பேரம் பேத்திங்க, துணை முதலமைச்சருடைய பையன் பிள்ளைங்க யாராவது அரசாங்க பள்ளியில படிச்சுட்டு வந்தாங்களா? அவ்வளவு விடுங்க, வண்டு முருகன்களுடைய பசங்க குழந்தைங்க இன்னைக்கு அரசாங்க பள்ளியில படிக்கிறாங்களா? அப்போ இன்னைக்கு அரசாங்க பள்ளி மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய கல்வி யாருக்கான கல்வியா இன்னைக்கு இருக்குது? அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து அட்மிஷன் வரும்? நீங்க தரமா இருந்துச்சுன்னா ஏன் வந்து அவன் வந்து தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறான்? இலவசமா கல்வி கொடுக்குறீங்க. தனியார் பள்ளியில நடத்துறதை விட தகுதியான ஆசிரியர்களை விட தகுதியான ஆசிரியர்களை நீங்க வச்சிருக்கன்றீங்க. தனியார் பள்ளியில கொடுக்கக்கூடிய ஊதியத்தை விட இங்க அரசாங்க பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதியம் அதிகமாகவும் கொடுக்குறன்றீங்க. அப்புறம் ஏன் சார் மாணவன் அரசாங்க பள்ளி வரமாட்டேங்கிறான்? இலவசமா இருந்தாலும் ஏன் வரமாட்டேங்கிறான்? இதே வந்து ஒரு அரசாங்க மருத்துவக் கல்லூரிக்கு எவனாவது அட்மிஷன் கிடைச்சா போக மாட்டேன்னு சொல்லுவானா? அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு கிடைச்சா எவனாவது போக மாட்டேன்னு சொல்லுவானா? அப்ப அரசாங்க பள்ளியில மட்டும் நான் போய் சேர மாட்டேன், நான் தனியார் பள்ளியில போய் சேருவேன்னு ஒருத்தன் அடம் பிடிக்கிறான்னா என்ன காரணம்?
இதுக்கு திமுக அரசு தான் குற்றம் சொல்ல முடியுமா சார்? ஏன்னா அவங்க நிறைய பண்றாங்களே, காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம் சொல்லி 5 திட்டங்களை முன்னிறுத்தி தான் நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம், எங்களுடைய ஆட்சியில தான் கல்வி சிறந்து விளங்குதுன்றதை விழாவாவே எடுக்கிறாங்க. பக்கத்து மாநில அமைச்சரே வர்றாரு அப்படின்னா அந்த கிரெடிட் அவங்க எடுத்துக்கிறாங்களே, அப்ப இதெல்லாம் வந்து எங்களுடைய தப்பு கிடையாதுன்னு தப்பிச்சுக்கிறாங்களா?
பள்ளிக்கூடங்களுடைய வேலை சாப்பாடு போடுறதா இல்ல வந்து அறிவை வளர்த்துறதா? சாப்பாடு போடுறதுங்கிறது வந்து ஒரு துணை, ஒரு ஆன்சிலரி. ஏன் காமராஜர் அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, அதை வந்து MGR வந்து பெருசுபடுத்தினாருன்னா, அட்லீஸ்ட் அந்த காலத்துல சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, எனக்கு சாப்பாட்டுக்கே முடியல, நாங்க எங்க போய் படிக்க வைக்கிறது, நாங்களும் எங்க வீட்டுல இருக்கிற பசங்க பிள்ளைங்களும் இன்னைக்கு கூலி வேலைக்கு போனாதான் படிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தனால சாப்பாடு தானே உனக்கு படிக்கிறதுக்கு தடையா இருக்குது, அதுக்காக நான் போய் பிச்சை எடுத்து கொண்டு வந்து உனக்கு சாப்பாடு போடுறேன், நீ வந்து இலவசமா படின்னார் காமராஜர். அப்போ சாப்பாடு போடுறது எதுக்கு? படிக்க வைக்கிறதுக்கு. ஆனா இன்னைக்கு இவங்க சொல்றது பிரகாரம் பார்த்தா நீங்க கேள்வி என்ன இருக்கலாம், சார் பள்ளிக்கூடம் பாருங்க சார், சாப்பாடெல்லாம் போடுறாங்க சார். தரமான கல்வி கொடுக்கறது பள்ளிக்கூடங்களுடைய வேலையா? சாப்பாடு கொடுக்கறது பள்ளிக்கூடங்களுடைய வேலையா? சாப்பாடு போடுறத வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனா அது எதுக்காக காமராஜர் எதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு? எந்த இடத்துலையும் எந்த விதத்திலையும் எக்காரணத்தை கொண்டும் ஒரு உணவுங்கிறது ஒரு மனிதனுடைய கல்விக்கு தடையா இருந்துடக்கூடாது. ஆனா இங்க நீங்க சாப்பாடு போடுறதோட அந்த சாப்பாடு போடுறதுலயும் எவ்வளவு டெண்டர், அதுல எவ்வளவு ஊழல், எதுக்காக போடுறாங்கிறது தெரியாதா? அதுல எவ்வளவு அடிக்க முடியும்ட்டு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்விக்கூடங்கள் தரமானதா இருந்துச்சுன்னா ஏன் இன்னைக்கு எம்எல்ஏக்களுடைய குழந்தைகளோ மந்திரிமார்களுடைய குழந்தையோ அதுல படிக்கலங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதை விடுங்க. இன்னைக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, RTE. அந்த RTEங்கிற சட்டம் என்ன சொல்லுது? அந்த பகுதியில் வாழக்கூடிய மாணவர்கள் 6 வயதுல இருந்து 14 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. ஒவ்வொரு தனியார் பள்ளியும் 25% இந்த இடஒதுக்கீடு தனியார் மாணவர்களுக்கு கொடுக்கணும். அந்த ஃபீஸை யாரு கட்டுறா? கவர்மெண்ட் கட்டுது. தனியார் பள்ளியில சேரக்கூடிய மாணவனுக்கு அரசாங்கம் ஃபீஸ் கட்டுது. அப்போ நீங்க முழுக்க முழுக்க நடத்தக்கூடிய அரசாங்கத்துல கல்வி தரமானதா இருந்துச்சுன்னா எதுக்காக சார் அவன் வந்து தனியார் பள்ளிக்கு போய் சேர வேண்டிய கட்டாயம் வருது?
இல்ல ஊக்குவிக்கல, பட் இருந்தாலும் அந்த வகையான மாணவர்களுக்கும் கல்வியை கொடுக்கணும், கட்டணம் தடையா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அரசு அதை முன்னெடுப்பை எடுக்குது. ஆனா அதுக்கும் மத்திய அரசு இருந்து பணம் வரலன்ற குற்றச்சாட்டு பரவலா வைக்கப்படுது. மத்திய அரசுகிட்ட பணம் வராம கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி கடந்து இருந்தாலுமே தமிழக அரசு தன்முனைப்போட இந்த கல்வி திட்டங்களும் கல்விக்கான செலவுகளையும் முன்னின்று தானே பண்ணுதுன்ற விளம்பரம் திமுகவினரால் பண்ணப்படுது, குறிப்பா அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரால்.
அதாவது இது வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய RTE எஜுகேஷன்ல ஸ்கீம்ல மாணவர்களுடைய சேர்க்கை ஒரு 80,000 85,000. 2022-23 இது 75,000, 74,000 சொச்சமா குறைஞ்சு போச்சு. ஆனா இப்ப நிதி வரலன்னு இவங்க அதை எப்படி அதிகப்படுத்தி காமிக்கிறாங்க? 1,75,000 பேர் வந்து இதுக்கு பதிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்கன்னு காமிக்கிறாங்க. ஒட்டுக்கா காசு கொடுத்துட்டு இருக்கும்போது அட்மிஷன் ஆனது எவ்வளோ? 74,000 பேர். இன்னைக்கு காசு வரலங்கிறது அதை பூதாகரமா காமிக்கிறதுக்காக என்ரோல்மெண்ட் பாருங்க, 1,75,000 பேர் சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு நம்பர்.
ஒன்னாவதுல ஏன் சேரல அப்படின்னா பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு, அதனால குறைஞ்சு போச்சு. ஆனா படிக்கிறவங்க எண்ணிக்கைன்றது 1:10 ஆகி போச்சு. இப்ப மத்திய அரசுல இருந்து பணம் வரலன்னா அது 1:10 ஆகி போச்சு.
அப்ப இது இந்த நம்பருக்கு உண்டான வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? அடுத்தது இன்னைக்கு என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கீமு சென்ட்ரல் கவர்மெண்ட் 60% கொடுக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் 40% கொடுக்குது.
ஸ்டேட் கவர்மெண்ட் 40%,
வருஷத்துக்கு வந்து ஒரு 75,000 பேர்னு எடுத்துக்கங்க. ஒரு 6வது வயசுல இருந்து 14வது வயசு வரைக்கும் அவங்க அதுல வந்து அட்மிஷன் ஆகுறாங்க. அதுல முன்ன பின்ன போறீங்களா இருப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு நம்ம ஒரு சும்மா ஒரு கணக்கு போடுவோமே, இப்போ உதாரணத்துக்கு வந்து 75,000 பேர், ஓகேவா, வருஷத்துக்கு.
ஒரு 1 லட்சம் பேர் வச்சுக்கலாங்களா?
இப்போ 6 வயசுல இருந்து 14 வயசு, 6 7 8 9 10 11 12 13 14, 9 வருஷம். அப்போ வந்து 6.75 லட்சம் பேர் இந்த ஆர்டிஎஸ் படிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்றது என்னன்னா, அந்த ஃபீஸ் வந்து ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். சராசரியான ஃபீஸ் என்ன சொல்றாங்கன்னா 12,000 ரூபா. அப்போ இந்த 6.75 லட்சம் பெருக்கல் 12,000 நீங்க போட்டீங்கன்னா 810 கோடி வருது. இந்த 810 கோடியில 60% தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது. 60%னா 486 கோடி. இந்த 486 கோடியில இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனையா வந்துருச்சா? இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறையினோட பட்ஜெட் எவ்வளோன்னு தெரியுமா ராமகிருஷ்ணன்? 48,000 கோடி பள்ளிக்கல்வித்துறையினுடைய பட்ஜெட்.
வருஷம் வருஷம் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்குற நிதி கிட்டத்தட்ட 50,000 கோடி.
வருஷத்துக்கு 48,000 கோடி. அப்போ இவங்க சொல்ற இந்த 486 கோடிங்கிறது 1%.
10% தான். 500 500 ஒரு
48,500 கோடி 1%. உங்க பள்ளி கல்வித்துறையினுடைய பட்ஜெட்ல 1% தான் நீங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட் இந்த 486ங்கிறது.
ஆனா மொத்த பணமும் வரல. அதனால பள்ளிகள் பாதிக்கப்படுது, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, பணமே கொடுக்கறது இல்லைன்ற ஒரு கட்டமைப்பு அவங்க ஏற்படுத்துறாங்க. திரும்ப திரும்ப பேசுறாங்க,
அதைத்தான் சொல்றேன். அதான் இவங்களுக்கு என்னன்னா, திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நேரட்டிவ் செட் பண்றதுல dmk வை அடிச்சுக்க முடியாது. நான் அதை தான் இன்னைக்கு தெள்ள தெளிவா உங்களுக்கு கணக்கு போட்டே காமிச்சிட்டேன்.
கணக்கு போட்டே சொல்லியாச்சு.
வருஷத்துக்கு 75,000 பேரு, 9 வருஷம், அதுக்கு 6.75 லட்சம் பேரு. சராசரியா ஒரு மாணவனுக்கு வந்து 12,000 ரூபாய்னா 810 கோடி. அந்த 810 கோடிக்கு வந்து 60% சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது, அது 486 கோடி.
மகளிர் உரிமை தொகைக்கு வருஷத்துக்கு 12,000 கோடி ஒதுக்குறாங்கன்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
1350 கோடி வருஷத்துக்கு. இங்க அதுக்கு எங்கிருந்து காசு வருது? அதுக்கு எப்படி காசு வருது? இன்னைக்கு எலெக்ஷன் வந்த உடனே இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு நீங்க அப்ளை பண்ணவங்களுக்கு பூரா நாங்க கொடுக்குறோன்றீங்க. இப்போ அதுக்கு எங்கிருந்து காசு கொடுப்பீங்க? இதுக்கு பட்ஜெட்டே பண்ணல நீங்க. பள்ளி கல்வித்துறைக்கு 48,000 கோடி நீங்க வந்து பட்ஜெட் பண்ணிருக்கீங்க. அப்ப அந்த 48,000 கோடி என்ன வேலை? அந்த வேலையெல்லாம் என்ன வேலை? அதுக்கெல்லாம் என்ன காசுக்கெல்லாம்?
சமீபத்துல மேற்கூரை பெயர்ந்து விழுந்து பள்ளி மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். 3 மாசத்துக்கு முன்னாடி கட்டின அந்த பள்ளிக்கூடம் மேல கூரை பிளாஸ்டிக் மட்டும் பெயர்ந்து விழுது. நல்ல வேளை 9 மணிக்கு முன்னாடி நடந்துருச்சு. 9 மணிக்கு நடந்தா அங்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் 5 வயசுக்குள்ள படிக்கிறவங்க, அதாவது 5ஆம் வகுப்புக்குள்ள படிக்கிறவங்க, அது மேல விழுந்தா என்ன ஆகுன்ற அதுக்கு உண்டான எந்த ஒரு தகவலோ ஒரு தமிழகம் முழுவதும் பள்ளிகள் ஆய்வு தரம் பரிசோதனை அப்படின்ற மாதிரி எந்த விஷயமுமே நடக்கலையே.
இப்ப கூட முதல்வர்லாம் போயிட்டு ஸ்கூலுக்குள்ளாரெல்லாம் போயிட்டு அந்த மாணவர்கள்ட்ட போயிட்டு அப்படியே பெஞ்சில் சாஞ்சுக்கிட்டு பேசின வீடியோ எல்லாம் வந்துச்சு. அப்ப இதெல்லாம் நீங்க என்னத்தை போய் ஆய்வு பண்றீங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எவ்வளவோ நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்றாரு இல்லையா? ஒரு கூரை எப்படி இடிஞ்சு விழுவலாம்? அப்ப நீங்க வந்து நீங்க இன்னைக்கு வந்து எதை எடுத்தாலும் 1000 ரூபாய் திட்டம். இந்த கவர்மெண்ட்டே இன்னைக்கு 1000 ரூபாய் கவர்மெண்ட்டா மாறிடுச்சு சார். நீங்க 207 ஸ்கூலை இழுத்து மூடுறீங்க. நீங்க எப்படி வந்து கல்வியில சிறந்த நீங்க அப்ப அங்க இருக்கிறவங்க பூரா ஒரு 10 பேரோ 20 பேரோ எங்க போவான் இப்ப அவன்லாம்?
மூடிய பள்ளிகள்ல ஏரியால இருக்கக்கூடிய
மூடிய பள்ளியில படிச்சுட்டு இருந்தாலும் எங்க போவாங்க? அது பூரா இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் அதிகமா இருக்குன்றாங்க. மலைவாழ் மக்கள் எங்கெங்க போவாங்க? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அரசாங்க பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு மாணவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்கணுங்கிறது நோக்கமா, இல்ல அரசாங்க பள்ளியில இருந்து தனியார் பள்ளியினுடைய மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்தணுங்கிறது இவங்களுடைய திட்டமா? அப்போ இதுதான் நடக்குது. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த கல்வியில சிறந்த, அதாவது நம்ம அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். ரிப்போர்ட்டை என்ன சொல்றாங்க, 8வது படிக்கக்கூடிய மாணவனுக்கு 3வது படிக்கக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடியதை படிக்க தெரியல, அந்த அடித்தல் கூட்டல் கழித்தல் கணக்கு தெரியலன்றாங்க. எங்க இப்ப வந்து ஒரு எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்துக்குன்னா அப்ப கண்ணில்லாத குருடர்களை நம்மளுடைய கல்வி திட்டம் உருவாக்கிட்டு இருக்கா? எத்தனை சதவீதம் அந்த மாதிரி மாணவர்கள் இருக்காங்க? 1% 8வது படிக்கிற மாணவனுக்கு இந்த எண்ணும் எழுத்தும் தெரியலனாவே அதே வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பு. எத்தனை சதவீதம் நீங்க அவங்களுடைய ரிப்போர்ட் கொடுக்கறது? அப்ப எந்த இடத்துல நீங்க வந்து எந்த அடிப்படையில நம்ம வந்து தமிழகம் வந்து கல்வியில வந்து ஓங்கி வளர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்றது? அப்போ நீங்க உண்மைகள் இந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு உண்மையாலுமே கல்வியில Tamil Nadu சிறந்து விளங்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை.
சார், இந்த மும்மொழி கொள்கையில பெரிய டிராஜடி நடக்குது சார். என்னன்னா Tamil Nadu ல மும்மொழி கொள்கை இருக்கா இல்லையா அப்படின்னா இருக்கு. தனியார் பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை இருக்கு. அரசு பள்ளிகள்ல மட்டும்தான் இருமொழி கொள்கை இருக்கு. ஆனா அரசு பெரிய ஒரு விளம்பரப்படுத்தி இருமொழி கொள்கை தான், அதுதான் நமக்கு தாய்மொழி தான் இருக்கு, ஆப் இருக்கு, கூகுள் ஆப் இருக்கு, நீ எந்த போனாலும் அந்த ஆப் வச்சு நீ பாத்துக்கலான்றாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணாததுனால மத்திய அரசினுடைய பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான சலுகைகள், திட்டங்கள் மாணவர்களுக்கு கிடைக்காம தடுக்கப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, அதாவது வந்து இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏத்துக்கிறது ஏத்துக்காதது மாநிலத்தினுடைய உரிமை. இது வரைக்கும் தேசிய கல்விக் கொள்கை இல்லாமையா இருந்துச்சு. அதுல ஹிந்தி கத்துக்கணுங்கிறது இருந்துச்சு, நம்ம அதை ஏத்துக்கல, பிரச்சனை இல்லை. ஆனா
தேசிய மொழி தானே சார் ஹிந்தின்றது, அவங்க இம்போஸ்
இல்ல, அதுதான் நீங்க அது வந்து ஒரு மாநிலமா நாங்க இருமொழி கொள்கைன்றாங்க, அதை வந்து உங்களுடைய கொள்கைன்னு வச்சுக்கங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க கிணறு வெட்டுறதுக்கு காசு கேட்டீங்கன்னா கிணறு வெட்டணும். நான் கிணறு வெட்ட மாட்டேன், ஆனா கிணறு வெட்டுறதுக்கு உண்டான காசை கொடுன்னா எப்படி கொடுப்பாங்க? அதுதான் இங்க பிரச்சனை. அடுத்தது இப்ப நீங்க நல்லா கேட்டீங்க, இன்னைக்கு வந்து இந்தி Tamil Nadu ல இல்லையா? இந்தி இல்லையா? இருக்கு. பிரைவேட் ஸ்கூல்ல இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் அதிகமா நடத்தக்கூடிய ஆட்கள் யாரு?
நீங்க கேட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே ஹிந்தி படிக்கிறாங்கன்றது சான்று கிடைக்குது.
இல்ல அந்த பள்ளிகள் பூரா யார் நடத்துறாங்க?
அதுவும் திமுக காரர்களால் நடத்தப்படுது.
அப்போ உங்களுடைய கொள்கை இருமொழின்னா நீங்க தனியார் நடத்தக்கூடிய பள்ளியில எப்படி இந்திய விடுறீங்க? உங்க கொள்கை சார், அது உங்க கட்சி சார்ந்த கொள்கை.
அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல. நீங்க
அப்ப இது வந்து வியாபார கொள்கை வேற, பொதுமக்கள் வந்துட்டு அரசியல் கொள்கை வேறயா? அப்ப நாங்க பாருங்க, திமுக காரங்க திமுக கூட தொடர்பு எந்த ஸ்கூல்லையும் நாங்க ஹிந்தியை விடல. சல்யூட், உங்களோட நானும் வந்து போராட்டத்துக்கு உட்கார்றேன். ஆனா நீங்க இங்க தனியார் பள்ளியில காசு பண்றதுக்கு ஹிந்தி வேணும் உங்களுக்கு. ஆனா இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க ஹிந்தி விட மாட்டோம். என்னங்க கொள்கை இது ரெண்டும்? அதே திமுக காரங்க நடத்துறீங்க ஸ்கூலு, அங்க ஹிந்தி வேணுங்கிறீங்க. அதே திமுக காரங்க இங்க ஆட்சி பண்றீங்க, ஹிந்தி வேண்டான்றீங்க. என்ன நிலைப்பாடு, என்ன கொள்கை உங்களுடைய கொள்கை?
அரசு பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு ஹிந்தி கிடைக்கக்கூடாது.
அப்போ அவன் என்ன பாவம் பண்ணா? ஏன் வந்து அப்ப தனியார் பள்ளியில இருக்கிறவனுக்கு ஏன் ஹிந்தி வேணும்?
நீங்க அங்க இந்த தனியார் பள்ளிக்கு கொடுக்குறீங்க. அப்ப என்னன்னா, இளிச்சவன் யாருன்னா இன்னைக்கு அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன், அவன் வந்து இன்னைக்கு ஒரு மாற்று மொழியை கத்துக்க கூடாது,
அதாவது ஹிந்தி படிக்கணும்னா நீ காசு கொடு அப்படின்ற மாதிரி போறாங்க.
காசு கொடு. அப்ப என்ன ஆகுதுனாக்கா, நீங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி எல்லாம் செய்ய செய்ய அந்த கூரை உளுந்து விழுவுறது, காசை கட்டாம விடுறது, ஆர்டிங்கிற பேர்ல வந்து காசை கட்டாம விடுறது, இந்த மாதிரி சொல்லி மொழியை சொல்லி கொடுக்காம இருக்கிறது. அப்ப இதெல்லாம் தேவை இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஆட்டோமேட்டிக்கா பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிடுவான். அப்ப இவங்களுடைய நோக்கம் புரியுதா? இதே வந்து நீட்டை எதிர்த்தாங்க ராமகிருஷ்ணன். கலைஞர் மறைவுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஆற்காடு வீராசாமி வந்து தினத்தந்திக்கு ஹரிகரன் கிட்ட ராஜபாட்டைங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல வந்து இன்டர்வியூ கொடுத்தார். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன்னா அது உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அப்போ வந்து கலைஞர் மறைஞ்சதுக்கு அப்புறம் ஐயா உங்களுக்கு ஏதாவது கலைஞரை பத்தி ஒரு நினைவு பகிர முடியுமான்னு ஹரிகரன் கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை எனக்கு நல்லா இருக்குது. அவர் வந்து அப்பப்ப நான் வந்து பொருளாளராக இருந்தேன், அப்போ வந்து என்னை கூப்பிடுவாரு, யோ எலெக்ஷன் நேரமா இருக்குது, வேட்பாளர்களுக்கு தான் ஏதோ காசு கொடுக்கணுயா அப்படின்பாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியாது. உடனே போறது வந்து பாத்தீங்கன்னா எம்ஏஎம் ராமசாமி கிட்ட தான் போவேன்.
போன் பண்ணுவாரு
போன உடனே நான் அவர்கிட்ட கேட்பேன். அவர் வந்து என்கிட்ட என்ன கேட்பாருன்னா, நீங்க வந்து மெடிக்கல் அட்மிஷன் போடுறீங்க இல்லையா, அந்த மெரிட் லிஸ்ட்டு, அந்த மெரிட் லிஸ்ட்டை எனக்கு கொடுங்க, பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கொடுங்கன்னு கேட்பாரு. ஏன் அப்படின்பேன். இல்லை நாங்கள் அந்த லிஸ்ட்டை வச்சு யார் யாருக்கெல்லாம் அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்குமோ அவங்கள பூரா நாங்கள் தனியார் பள்ளி மெடிக்கல் எங்கள் காலேஜில் அட்மிஷன் போட்டுருவோம். பட்டியல் வெளியிடும் போது ஒரு அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னவன் தனியார் கல்லூரியில் படிக்கணும்னு நினைப்பானா, அரசாங்க கல்லூரிக்கு போகணும்னு நினைப்பானா?
அரசாங்க
எல்லாம் அரசாங்க கல்லூரிக்கு போயிடுவான். அப்ப இந்த சீட்டு என்ன ஆகும்? தனியார் பள்ளியில் இருக்கிற சீட்டு காலி ஆயிரும். அப்போ இந்த காலியான சீட்டை வியாபாரம் பண்ணிடுவாங்க. அதுல அவங்களுக்கு பெருந்தொகை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
வெளிப்படையா அவரே சொன்னது.
அந்த மாதிரி காசு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க உதவுனனால நான் எப்ப போய் கேட்டாலும் காசு வேணும்னா எம்ஏஎம் ராமசாமி கிட்ட போறோம், அவர் எனக்கு கொடுப்பாரு. இது எவ்வளவு பெரிய வாக்கு மூலம் இல்லையா? இன்னைக்கு இப்ப புரியுதா இவங்க ஏன் வந்து நீட்டை எதிர்க்கிறாங்கன்னு? ஏன்னா நீட்ல நீங்க இன்னைக்கு 5 பைசா ஊழல் பண்ண முடியாது. இன்னைக்கு தயாநிதி மாறனுடைய பொண்ணு இன்னைக்கு Tamil Nadu ல மெடிக்கல் காலேஜ் படிக்க முடிஞ்சுதா? என்ன காரணம்? அவங்க அப்பா அந்த பொண்ணை நம்ம வந்து சிறுமைப்படுத்தணுங்கிற நோக்கம் இல்லை எந்த ஆனா எப்பேற்பட்ட அரசியல் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பணம் படைத்த முதலாளி, அண்ணன் தம்பிக்கு இன்னைக்கு நடுவுல ஒரு டிஸ்பியூட் வந்துச்சு. எத்தனாயிரம் கோடிக்கு? 500 ரூபாய்க்கா? 5000 கோடி ரூபாய்க்கு. அவ்வளோ பணம் இருக்கக்கூடிய ஆளு, அவ்வளோ பெரிய மத்திய மந்திரி சபையில் இருந்தாலும் இன்னைக்கு வந்து திமுக குடும்பத்துல ஏகப்பட்ட வசதி வாய்ப்பு உள்ள ஆளு, அவருடைய பெண் கூட இன்னைக்கு நீட்டை பாஸ் பண்ணலன்னா இன்னைக்கு Tamil Nadu ல மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கேயும் மருத்துவம் படிக்க முடியாது.
சோ பணம் எங்க கீ
ஆனா இந்த நீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி செல்வந்தர்கள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் Tamil Nadu ல மருத்துவம் படிக்க முடியாம போயிருமா? அப்ப இந்த நீட்டு எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஏழைகளுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு பண்ணிருக்கா இல்லையா? அப்ப நீங்க எவ்வளவு பெரிய பணம் படைத்தவர்களா இருந்தாலும் வேலையாகாது. அப்போ இந்த நீட்டை ஏன் திமுக எதிர்க்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். ஆற்காடு வீராசாமி அவர்கள் கொடுத்த வாக்கு மூலம் ஒரு உதாரணம். இவங்க ஏழை மாணவர்களுக்காக இவங்க நீட்டை எதிர்க்கல. உண்மையாலுமே சொல்ல போனா நீட்டு வரும்போது என்னமோ அரக்கனா தான் வந்துச்சு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா எடப்பாடியார் அவர்கள் புத்திசாதுரியமா என்ன பண்ணாரு, எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட், அப்ப மத்திய அரசாங்கம் நீ உன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு பாக்குற, நானும் என்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறேன்னு 7.5% உள்ளொதுக்கீடு கொடுத்தார். 13,800 சீட்டு Tamil Nadu டில் இருக்கு. அதுல ஆல் இந்தியா கோட்டா போக மீதி போட்டு பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய 675 மாணவர்கள் இந்த 7.5% உள்ளொதுக்கீட்டுல கிடைக்குது. தனியார் கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அந்த மாதிரி தனியார் மருத்துவக் கல்லூரியில சேர்ற மாணவர்களுக்கு கூட 5 நயா பைசா செலவு கிடையாது. அதை பூரா தமிழக அரசாங்கம் கட்டுது. அப்போ இந்த உண்மை இன்னைக்கு வெளிப்படையா வந்து தமிழக ஏழை மாணவர்களுடைய தாயாருக்கோ தகப்பன்களுக்கோ தெரிஞ்சா அவங்க போராடுவாங்க, நீட்டை நீங்க இனிமேல் எடுக்கக்கூடாதுன்னு. எந்த காலத்துல வந்து ஏழைகளுக்கு வந்து மருத்துவக் கல்லூரி வந்து இருந்துச்சு? அதே மாதிரி ஒரு அன்அபிஷியல் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் நமக்கு. நீட்டு வர்றதுக்கு முன்னாடி 10 வருஷத்துல எத்தனை பேர் சேர்ந்தாங்கன்னு தெரியுமா? கவர்மெண்ட்ல படிச்சவங்க 215 பேர் 10 இயர்ஸ்க்கு.
10 இயர்ஸ்க்கு சேர்த்து
அப்ப சராசரியா ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் சேர்ந்திருக்கிறாங்க உங்களுக்கு? 21 மாணவர்கள் தான். என்னமோ இவங்க சொல்றதை பார்த்தா ஏற்கனவே ஆயிரக்கணக்கில் வந்து அரசாங்க பள்ளியில படிச்ச மாணவர்கள் பூரா மருத்துவக் கல்லூரிக்கு போய் போய் டாக்டர் ஆயிட்டு இருந்த மாதிரி வெறும் 21 பேர் 20 பேர் தான் வருஷத்துக்கு போய் சேர்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த 7.5% உள்ளொதுக்கீட்டுனால 675 மாணவர்கள் இன்னைக்கு வந்து இலவசமா மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பை உண்டு பண்ணியிருக்காரு எடப்பாடியார். சரி, இதை விடுங்க. இதே திமுக என்ன சொல்லுச்சு? தேர்தல் வாக்குறுதி 2021 நாங்க 160வது வாக்குறுதி, நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம்.
நீட் விலக்கு.
எதுக்காக ஒழிக்கிறாங்கன்னு நான் இப்ப சொன்னேன். அப்படியே பக்கத்தை திருப்பிட்டு வந்தீங்கன்னா 332வது வாக்குறுதி என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 7.5% ஒதுக்கீட 10% உயர்த்தி கொடுப்போன்ட்டு. ஏன்னா நீங்க அரசாங்க பள்ளிக்கு இதுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, அரசாங்க உதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் இதுல இல்ல ஸ்கீம்ல, நாங்க வந்து ஒரு 10% கொடுப்போம் நாங்க. அப்ப இன்னும் அந்த 2.5% சேர்த்திருந்தீங்கன்னா இன்னும் வருஷத்துக்கு வந்து ஒரு 200 பேர் சேர்த்தி படிச்சிருப்பான். அப்ப இந்த 5 வருஷத்துல 1000 பேர் இன்னும் இலவசமா டாக்டருக்கு நல்ல மாணவர்கள், அரசாங்க பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் இன்னும் ஒரு 1000 பேர் போய் சேர்ந்திருப்பாங்க. அந்த மாணவர்கள் பூரா வயிற்றுல போட்டு நீங்க அடிச்சிட்டீங்களே, நம்ம வச்சு கழுத்தறுத்தது தானே இது. உங்களுக்கு தான் நீட்டை எதுக்கிறதுக்கு வல்லமையே இல்லை. இன்னைக்கு எவ்வளவோ கதை கட்டுறீங்க, நாங்க ஏன் தெரியுமா நீட்டை எடுக்க முடியலன்னு எவ்வளவு கம்பி கட்டுறீங்க நீங்க. அன்னைக்கு தெரியாதா இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம்? அப்ப இதை நீங்க 10 கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு 1000 பேர் போயிருப்பான்ல ராமகிருஷ்ணன். 5 வருஷத்துல 1000 பேர் வந்து அரசாங்க பள்ளி மாணவர்கள் இலவசமா மருத்துவம் படிக்க முடியும்னா இதை விட ஒரு பெரிய அரசாங்கம் என்னங்க செய்ய முடியும்? அப்போ எதை செய்யணுமோ அதை செய்யாம நீங்க உங்களுக்கு அரசியலுக்காக நீங்க கல்வியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, மொழியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நம்மள மாதிரி ஆளுங்களாம் இதை எப்படி நம்ம வந்து ஒரு நடுநிலையோட கேள்வி கேட்காம இருக்கிறது ராமகிருஷ்ணன்?
கல்வியில் சிறந்த Tamil Nadu இந்த விழா எடுக்கக்கூடிய நேரத்துல பள்ளிகளுக்கு பக்கத்திலேயே போதைப் பொருட்களுடைய புழக்கம் இருக்கு. கஞ்சா போன்ற உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இன்னும் மெத்தாபட்டமைன் வரைக்கும் போகுது. இதெல்லாம் ஈஸியா கிடைக்குது, மாணவர்கள் பாக்குறாங்க. இதனுடைய பின்ப விளைவுகளா என்ன அப்படின்னா பாலியல் துன்புறுத்தல்களுக்கு மாணவிகள் ஆளாக்கப்படுறாங்கன்ற டேட்டாஸ்ல எல்லாம் சொல்லுது சார். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியுதா இல்ல ஏன் இதை தெரியாம நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சமூக அவலமா இருக்கு சார். ஏன் இதை கண்டுக்க மாட்டேன்றாங்க?
காசு பணம் துட்டு மணி மணி. அப்போ இன்னைக்கு வந்து இந்த கஞ்சா வந்து எல்லா காலத்துலயும் இருக்குது, இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு தலைவிரிச்சாடுது. இந்த 4.5 வருஷத்தை தலைவிரிச்சாடுது எங்க பார்த்தாலும். இப்ப நீங்க பாருங்க, இன்னைக்கு தாம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதுல வந்து 11 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல 7 பேர் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள். 5250 கஞ்சா சாக்லேட்டை வந்து அங்க இருக்கக்கூடிய பெட்டி கடையில இருந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த கஞ்சாவுடைய வீச்சு எது வரைக்கும் போயிருக்கு? சமீபமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஸ்டிடியூட் ஃபார் சோசியல் எஜுகேஷன் ஒரு அமைப்பு இருக்கு, NGO. அவங்க வந்து சென்னை, திருவண்ணாமலை, ஊட்டி இந்த 3 மாவட்டத்துல இருக்கக்கூடிய 168 பள்ளிகளை சார்ந்த 3021 மாணவர்கள்ட்ட ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதாவது இந்த மாணவர்கள் யாருன்னா 7வதுல இருந்து 12வது படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும். அந்த சர்வே என்ன சொல்லுதுனாங்க, 9% மாணவர்கள் அடிமை ஆயிட்டாங்க, பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்கன்றாங்க.
கஞ்சா பழக்கத்துக்கு அடிமை
அதுல 26% வந்து ஆல்கஹாலுக்கு, குடிபோதைக்கு அடிமை, 10% பேர் கஞ்சாக்கு அடிமை. இது காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 42% வந்து பாத்தீங்கன்னா பியர் பிரஷர். படிக்கிறவனுக்குள்ளார மாப்பிள இதெல்லாம் நீ அடிக்கலன்னா எப்ப அந்த பியர் பிரஷர். 26% ஈஸி ஆக்சசபிலிட்டி கிடைக்குது.
கிடைக்குது,
அதனால மீதி 17% கியூரியாசிட்டி, ஆர்வ கோளாறு. அப்போ ஒரு மாணவனுக்கு எதுல ஆர்வத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க? ஈஸி ஆக்சசபிலிட்டி ஜீரோ வரணுமா இல்லையா? ஒரு அரசாங்கத்தை வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல்னு சொல்லும் போது அந்த ஆக்சசபிலிட்டிக்கு, is of ஆக்சசபிலிட்டிக்கு ஜீரோல வந்திருக்கணும். அப்போ 26% வந்து எங்களுக்கு ஈஸி ஆக்சசபிலிட்டி இருக்கு, அதனால நான் எங்களுக்கு வாங்கி சாப்பிட்றோன்றாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு போதைப் பொருளுடைய வீச்சு 7வது படிக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட இருக்குது. அப்போ நம்ம வந்து சொல்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நாளைய பாரதம்னு சொல்றோம். அதே தானே தமிழகத்துக்கும், இன்றைய தமிழக இளைஞர்கள் தானே நாளைக்கு தமிழகத்தினுடைய அடையாளமே. அப்போ இன்னைக்கு வந்து நீங்க வந்து அவங்கள வந்து கஞ்சாக்கு, போதைப் பொருளுக்கு, கெமிக்கல் ட்ரக்ஸுக்கு போறோம் அடிமைப்படுத்தினீங்கன்னா இதை விட ஒரு மோசமான சூழ்நிலை என்ன இருக்கு? இது வெறும் அத்தனை சமூக குற்றங்களுக்கும் அத்தனை கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்க்கும் ஊற்றுக்கண் எதுனா இந்த போதை கலாச்சாரம். வெறும் டாஸ்மாக் 50,000 கோடி மட்டும் இல்லை, இதெல்லாம் எத்தனாயிரம் கோடி போறது. இதையெல்லாம் நீங்க அபிஷியலா டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லட்சம் கோடிக்கு மேல தாண்டும். ஏன்னா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பூரா அவ்வளோ காஸ்ட்லி.
போலீஸ்க்கு தெரியாம தான் அதெல்லாம் நடக்குதான்ற கேள்வி, சந்தேக கேள்வியும் வருது.
அப்படி நடந்துச்சுன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய போலீஸினுடைய இயலாமையை தானே நம்ம விமர்சனம் பண்ணணும். எங்களுக்கு தெரியாமையே நடக்குதுன்னா அப்புறம் எதுக்கு இந்த போலீஸ், எதுக்கு இன்டெலிஜென்ஸ், எதுக்கு அப்புறம் இத்தனை ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு ஈக்குவல்னு தமிழக போலீஸ ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தோமா இல்லையா?
அந்த துறையும் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு.
அவரும் நீங்க தான் முதல்ல. இப்ப வேற எந்த துறை வேலை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அமைச்சர் சரியா வேலை செய்யலைங்கன்றலாம். ஒரு காவல்துறை எங்களுக்கு தெரியாம கஞ்சா வந்துருச்சுங்க, எங்களுக்கு தெரியாம மெட்டபெத்தமைன் வந்துருச்சுங்க, எங்களுக்கு தெரியாம எல்லா போதைப் பொருளும் உள்ளார வந்துச்சுன்னா இதை விட வந்து ஒரு கேவலமான சூழ்நிலை நமக்கு ஏதாவது இருக்கா? அப்ப எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. அப்போ நம்ம வந்து மிருகத்திலிருந்து பிறந்தவன் தான் நம்ம எவால்வ் ஆகி நம்ம மனிதன் வந்து வந்தாருன்னா அப்போ அந்த டிஎன்ஏ பூரா இருக்கும் உடம்புல.
டிஎன்ஏஸ் இருக்கும். அந்த டிஎன்ஏ, அந்த மிருக டிஎன்ஏ பூரா இந்த போதைப் பொருள் உள்ளார போகும்போது அந்த டிஎன்ஏவை தட்டி எழுப்பி விட்டுரும். அதனாலதான் இன்னைக்கு 3 வயசு குழந்தைன்னு பாக்குறதுல 80 வயசு பாட்டின்னு பாக்குறதுல அத்தனை பேர்த்தையும் கேங் ரேப் பண்றான். இந்த கேங் ரேப் பண்றவன் பூரா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து போதைக்கு வந்து அந்த இடத்துல போதையில இருந்தாங்கிற ரிப்போர்ட் நிறைய வருது. 100க்கு ஒரு 80-90% பேர் இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடுற பூரா ஏதாவது ஒரு போதையில் அடிமையா இருக்கிறவன் தான் போய் செய்யறான். ஏன்னா அவன் மனிதனா இருந்தானா, நார்மலா இருந்தானா அவனுக்கு அதை செய்யறதுக்கு மனசே வராது. ஏன்னா எல்லாரும் மனிதர்கள் தானே, எல்லாத்துக்கிட்டையும் அந்த அன்பு, பாசம், இரக்கம், நேசம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த சரக்கு அவன் போடுறதை எதுக்கு? அந்த போதை பொருள் எடுத்துக்கிறது எதுக்கு? சிந்தட்டிக் ட்ரக் எடுக்கிறதுக்கு எதுக்கு? தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனிதத்தன்மை அழிச்சுக்கிட்டு மிருகமா மாறினாதான் அந்த மாதிரி ஈனத்தனமான செயல்களை பூரா செய்ய முடியும். அப்போ ஒரு மனிதனை உயர்பரப்புல இருந்து ஈனப்பரப்பா மாத்துறது எது?
போதை
இந்த போதை வஸ்துக்கள். அப்ப இந்த போதை வஸ்துக்களுக்கு நீங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிறோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குறீங்களே, இதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா? அதை விடுங்க சார். இன்னைக்கு Tamil Nadu ல புனித சாவுன்னா எந்த சாவு?
சாராயம் குடிச்சு சார் தான் சார், கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவணும், நல்ல சாராயம் இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தீங்கன்னா புனித சாவு. ஏன் தெரியுமா? 10 லட்ச ரூபாய் கிடைக்கும். அது யார் கொண்டு போய் டெலிவரி கொடுப்பாங்க தெரியுமா? துணை முதலமைச்சர் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வருவார். வேற எங்கேயாவது ஏதாவது ஒரு அரசாங்க பணியில இருக்கிறது உயிரிழந்தவங்களுக்கு பூரா துணை முதலமைச்சர் போயிருக்காரா?
ஈபியில போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறான் சார், கரண்ட் அடிச்சு இறந்துடுறான். அவனுக்கே 2 லட்சம் தான், 1 லட்சம் 2 லட்சம் தான்.
அது எங்கெங்க பாவம் மழை வெயில்னு பார்க்காம அந்த உயரத்துல ஏறி உயிரை பணையம் வச்சு வேலை செய்யற ஆளுக்கு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய். கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரவனுக்கு 10 லட்ச ரூபாய். அதுவும் துணை முதலமைச்சர் ஓடோடி போய் கொடுக்குறார். இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா கூட வரத்துக்கு நேரம் ஆகும். நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு Tamil Nadu ல செத்தீங்கன்னா பாடி எடுக்கிறதுக்குள்ள ஒரு 10 லட்ச ரூபாய் கிடைச்சிரும் உங்களுக்கு. அது யாரு டெலிவரி கொடுப்பா? எங்க துணை முதலமைச்சர் வருவார். அவ்வளவு செயல் வீரர். அப்ப எந்த புனிதத்தை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்னு புரியுதா? இதுதான் வந்து கல்வியில் சிறந்த Tamil Nadu, இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத Tamil Nadu. இது நினைச்சாவே நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகுது இல்லையா? நம்மளுடைய நோக்கம் என்ன? யாரு வேணா ஆளுங்க, நல்லபடியா Tamil Nadu ட்டை ஆளணுமா இல்லையா?
உள்ளபடியே மூடி மறைக்கிற வேலைகள் தான் திமுக பண்ணுது அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆனா விளம்பரப்படுத்திக்கிறதுல பக்கத்து முதலமைச்சர்களையும் கூட்டிக் கொண்டு பெருமை தேடிக்கொள்வதெல்லாம் இருக்குன்றது ஆட்சியினுடைய அவலங்கள் மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி ராமகிருஷ்ணன்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி.